ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இதுவரைக்கும் சனி பகவானோட தொந்தரவுகளே இல்லாமல் இருந்த ஒரு மூணு ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சனிக்கிட்ட மாட்டிக்க போகிறாங்க. அது எந்த மூணு ராசிகள்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சனி பகவான் ஒரு ராசிக்கு எல்லா நிலைகள்லையும் கெடுதல் செய்ய மாட்டாருங்க. ஒரு சில நிலைகளில் சனி ரொம்ப நல்லதும் செய்வார். ஆனால் சனியை பொறுத்தவரை அவர் நல்லது செய்யறப்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்னா அவர்னால கெடுதல் வரும்போதும் நம்ம அதை ஏற்றுக்கணும். அதை உணர்த்துறதுக்கு தான் சனீஸ்வரர் எப்பவுமே முதல்ல நன்மை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தோஷ நிலையான தீயதை செய்யக்கூடிய நிலைகளில் வருவாருங்க. அது எப்படின்னா, எந்த ஒரு ராசிக்கும் சனி மூணு நிலைகளில் நல்லது செய்வாருங்க. நல்லதுன்னா வெறுமனே நல்லது இல்லைங்க, வாரி கொடுப்பாரு, நல்ல பலன்களை கொட்டி கொடுப்பாரு. மூணு ஆறு பதினொன்று இந்த மூணு வீடுகள்லையும் சனி சஞ்சரிக்கிற காலம் உங்கள் காட்டில் மழை தான்னு சொல்கிற அளவுக்கு நல்லது நடக்கும். சனி ஏன் அப்படி கொடுக்குறாருன்னா, வண்டி மாட்டுக்கு வயிறு நிறைய தீனி போட்டுட்டு வண்டி இழுக்க வைக்கிறது இல்லையா, அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் வராது, நம்ம இனி செட்டில்னு நினைக்கிற அளவுக்கு சனி உங்கள் ராசிக்கு மூணாம் வீடு, ஆறாம் வீடு, பதினோராம் வீடு இந்த மூணு வீட்லேயும் சஞ்சரிக்கிற காலம் இருக்குங்க. ஆனால் ட்விஸ்டே அதுக்கப்புறம் தான் இருக்குது. முன்னாடி சொன்ன மூணு ஆறு பதினொன்று இந்த மூணு வீடுகளில் சஞ்சாரம் பண்ணுற சனி அடுத்து ஒரு சனி பயிற்சி ஆகி அடுத்த ராசிக்குள்ளே நுழைஞ்சா என்ன ஆகும்னு தெரியுங்களா? ஏதோ ஒரு படத்தில் ஹீரோ வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அடி வெளுத்து வாங்குவார் இல்லைங்களா, அது மாதிரி தான் இந்த சனி பயிற்சியும் இருக்கும். ராசிக்கு மூணாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணுற சனி பெயர்ச்சியாகி நாலாம் வீடான சுகஸ்தானத்துக்கு போனால் அந்த நிலை சனியால் dhosham பெறக்கூடிய அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில சனி ஜாதகருடைய சொத்து, சுகம், வண்டி, வாகனம், ஆரோக்கியம் இது மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தி ஜாதகருடைய நிம்மதியை கெடுப்பாருங்க. ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற சனி பெயர்ச்சியாகி ஏழாம் வீட்டுக்கு வர்றது கண்டகச்சனிங்க. சனியால ராசிக்கு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க இது. இந்த கண்டகச்சனி காலத்துல மனைவி அல்லது கணவன், குடும்பம், பங்காளிகள், நண்பர்கள், தொழில் இவை மூலமா ஜாதகருக்கு மன உளைச்சல் கொடுத்து துன்பத்துக்கு ஆளாக்குவாருங்க சனி பகவான். அடுத்து ராசிக்கு பதினோராம் வீட்டுல சஞ்சாரம் செய்கிற சனி பெயர்ச்சியாகி பன்னெண்டாம் வீட்டுக்குள்ள வரும்போது அவர் ஏழரை சனியுடைய ஆரம்ப நிலையான விரயச்சனி நிலையில இருப்பாருங்க. இந்த விரயச்சனி காலத்துல வர்ற ரெண்டரை வருஷம் பண விரயம், தொழில் விரயம், விபத்து, கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படி கெடுதலான பலன்களை கொடுக்கறதோட இல்லாம அதுக்கப்புறம் வர்ற அஞ்சு வருஷமும் ஜென்மச்சனி, பாதச்சனின்னு தொடர்ந்து மன அழுத்தம் தரக்கூடிய பலன்கள் நடக்குங்க. இப்ப புரியுதுங்களா, சனி நல்லது செய்யறாருன்னா அடுத்து கெடுதல் செய்யறதும் நடக்கும் அப்படின்னு. ரெண்டையும் சரிசமமா அளந்து கொடுக்கக்கூடிய நீதிமான் தாங்க சனீஸ்வரர். சரிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த மூணு ராசிகள் நன்மையை அனுபவிக்கிறாங்களோ அந்த மூணு ராசிகள் தான் அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சியையும் சனியுடைய சாதகமற்ற நிலைக்குள்ள நுழைய போற ராசிகள்ங்க. முதல்ல dhanusu rasi. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் நடந்த சனி பெயர்ச்சியில இருந்து சனி உங்க மூணாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கிற சனி பெயர்ச்சியால சனி உங்க நாலாம் வீடான மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்க ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகுதுங்க. அடுத்ததா kanni rasi. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி பகவான் உங்க ஆறாம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர்ற சனி பெயர்ச்சியால சனி உங்க ஆறாம் வீட்டை விட்டு விலகி ஏழாம் வீட்டுக்கு வந்து கண்டகச்சனிங்கிற தோஷமான நிலைக்கு வரப்போறாருங்க. கடைசியா mesha rasi. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி பகவான் உங்க பதினோராம் வீட்டுல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. மிக அதிகப்படியான நன்மையும் லாபமும் இந்த லாப சனியால உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால உங்க மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மீனத்துக்கு சனி வந்து விரயச்சனி நிலையும் உங்களோட ஏழரை சனியையும் தொடங்கி வைக்க போறாருங்க. மொத்தத்துல dhanusu ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியும், kanni rasi க்கு கண்டகச்சனியும், மேஷ ராசிக்கு ஏழரை சனியில விரயச்சனியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால ஆரம்பிக்க போகுதுங்க. இந்த மூணு ராசிகள் தான் அடுத்த சனி பெயர்ச்சியில சனியோட சாதகமற்ற நிலையில சிக்க போறாங்கன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். கவலைப்படாதீங்க, ஜோதிடத்துல எல்லா விஷயங்களுக்கும் பரிகாரம் இருக்கு. அதை சீக்கிரமே வேற ஒரு தனி வீடியோ பதிவாக போடுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.